கனவிலும் நனவிலும் உன்னை நான் கை தொழுவேன். அனைத்திலும் எனக்கு நீ அருளினை தந்திடுவாய். தினைப்புலம் காத்தவள்ளி தன்னை மணந்தவனே, இந்திரன் திருமகளாம் தெய்வானை கைப்பிடித்தாய். கைவிட மாட்டேன் என்று பக்தருக்கு அருளிடுவாய். கற்பக விருட்சம் என்ன பல நன்மை தந்திடுவாய். முருகா நீதானே தேவர் தலைவர் என அவர்கள் குறை தீர்த்து ஆண்டது போல் இங்கு எளிய மாந்தர்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறச் செய்து நீ நெஞ்சினில் நிலை கொள்வாய். நாளும் பொழுதும் உன்னை சந்தனம் பன்னீரால் அபிஷேகம் செய்வோர்க்கு நல்வாழ்வினை அருளிடுவாய். முருகா முருகா கந்தா கதிர்வேலா, காலமெல்லாம் உன்னை கைகூப்பி தொழுதிடுவோம்.